பிரதமர் வருகையால் குமரி கடற்கரை பகுதியில் சுற்றுலா பயணிகள் நுழைய கடும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் திற்பரப்பு அருவியை நோக்கி சுற்றுலா பயணிகள் படையெடுத்த வண்ணம் உள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் பீட்டர் ஜெரால்டு இணைகிறார். பீட்டர், விவரங்கள்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்த மழை காரணமாக பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி உட்பட பல்வேறு அணைகள் நீர்மட்டம் உயர்ந்தது. இதைத் தொடர்ந்து கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் கனமழை மற்றும் உபரிநீர் திறப்பு காரணமாக thirparappu அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. இந்த தடையானது எட்டு நாட்கள் நீடித்தது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஆறாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் முற்றிலுமாக ஓய்ந்த நிலையில் பிரதமர் Modi கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் பாறையில் தியானம் செய்வதற்காக மூன்று நாட்கள் தியானம் செய்வதாக அறிவித்து நேற்று கன்னியாகுமரிக்கு வந்தார். இந்த கன்னியாகுமரிக்கு இவர் வருவதை தொடர்ந்து பலத்த பாதுகாப்பு கடைபிடிகள் செய்யப்பட்டிருந்தது. இன்று காலை சூரிய உதயத்தை பிரதமர் பார்வையிடுவதற்காக கடற்கரைக்கு வந்தார். அப்போது ஏராளமான சுற்றுலா பயணிகள் காத்திருந்ததை பார்த்துவிட்டு, ஏன் இவர்கள் காத்திருக்கிறார்கள், என்னுடைய சுற்றுலா பயணிகளுக்கு என்னுடைய பாதுகாப்பிற்காக எந்த தொந்தரவு செய்யக்கூடாது என தன்னுடைய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டதாக தெரிகிறது. இதைத் தொடர்ந்து பூம்புகார் படகு தளத்தில் இருந்து விவேகானந்தர் பாறைக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு மிகுந்த கடைபிடிக்க அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் பல்வேறு மாநிலங்களிலும் வெளியூரில் வந்த சுற்றுலா பயணிகள் பிரதமரின் கடைபிடியால் உற்சாகமாகவும் முழு அளவில் அந்த பயணிகள் உரிமையுடன் எடுத்து சுற்றுலா அனுபவிக்க முடியாது என்கிற காரணத்தினாலும் பாதுகாப்பு கெடுபிடிகளை மீறி உள்ளே செல்வது சிரமமாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்ட சுற்றுலா பயணிகள் thirparappu அருவிக்கு தற்பொழுது படையெடுத்து அங்கு ஆனந்த குடியில் போட்டு செல்கின்றனர். thirparappu அருவி தற்பொழுது வெள்ளம் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் நடு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்க தடை விதிக்கப்பட்டு அருகிலுள்ள இரண்டு அருவியில் மட்டுமே சுற்றுலா பயணிகள் தற்பொழுது குளித்து உற்சாகமாக குளித்து வருகின்றனர்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பீட்டர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.